You show up first, you
Welcome to Siva 143. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த நுங்கை அனைத்து சில்ட்ரனுக்கும் பரிமாறுகிறோம்.
அதுல நாலு
வாழ்க வளம்.
சரியான பணங்க இதெல்லாம். இது நல்லா
ஹேய் ஹே, எப்படி ஒரு 50 பனங்காய் சாப்பிட்டுருப்பியா?
முடியல அவனால.
அவன்லாம் எடுத்துன்னு வரக்கூடாது.
ஏய் செக் பண்ண.
குழந்தைங்க சாப்பிட்டுண்டா 50 சாப்பிட்டுருப்படா.
போடுறான் பேச்சு இல்லை.
50க்கு மேலே இருக்கும் அவன்.
ஏய் இப்போ பாரு, அப்படியே இந்த ஜாலியான டைம்ல மாமா என்ன பண்ண போறாரு, இப்போ ஒரு பாட்டு ஒன்று பாட போறாரு. ஆ, அதுவும் செம்மையா பாட போறாரா?
ஆடு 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 பாருங்க.
ஆ, போடலாமா பாட்டு?
Ready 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 one. என்ன பாட்டு மாமா?
ஏனோ உன்னை நான் பார்த்தனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தனே, உந்தன் மனக்கதவை திறந்து வைத்தேனே, கண்ணே உந்தன் மன உணர்ந்த வருகைக்காகவே ஏனோ உன்னை நான் பார்த்தனே,
போடு போடு. ஏய் போடு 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 போடு. ஏய் ஏய் ஓய்
கொஞ்சம்
போடு போடு
உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தனே,
சவுண்ட் அதிகமா இருந்தா.
போடு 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 போடு.
காணும் காட்சி எல்லாம் கண்ணே முகமோ முன்னே, உந்தன் கனவினில் கூட உந்தன் உருவம் பெண்ணு, கோவில் இல்லாமலே நாங்கள் பூஜை செய்கிறோம், உந்தன் காதல் பதிலுக்கு
போடு போடு போடு.
கை தட்டுங்க.
சுரேஷ் காத்து இருக்கிறேன், இந்த காதலுக்கு விடை கொடுப்பாலோ, என் கண்ணீருக்கு கதை விரிப்பாலோ, நான் உனக்காகவே எழுதி பாடல, இது உண்மைக்கும் அன்பு காதலே, ஏனோ உன்னை நான் பார்த்தனே, உன்னை பார்த்து அன்று என்னை மறந்தேனே.
ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா இந்தா இந்தா
காட்சி எல்லாம் உந்தன் கனவேல் இல்லை, உந்தன் உருவம் போல எனக்கு ஹைட்டு இல்லை, உன்னை சைஸா நினைச்சி உன்னை வயசில் பிடித்து எங்கள் கொல்லமாயி என் கனவை கலைத்தாய், உன் கனவுகளை கலைந்து போனதே,
அவங்க ஆளு தானடா. சாங்கால சாங்கால
இந்தா இந்தா.
நீ கொல்லமாயிருக்கிறது மனசு நொந்ததே,
போடு போடு.
ஏங்க ஹைட்டா தாங்க இருக்கான்.
எல்லைகள கொல்லமானவன் எனக்கு பார்த்த உன்னை சிரிக்கவில்லை.
ஏ ஜிக்கா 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 ஜிக்கா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
ராஜா என்ற உள்ளம் வந்து என் கனவைகளை கலைத்தாயப்பா, ராஜா என்ற உள்ளம் வந்து என் கனவைகளை கலைத்தாயப்பா, உந்தன் சோகமோ உந்தன் மௌனமோ எங்க மனமரத்தில் வாழ்க்கையப்பா.
ஆ ஆ, ஒரு கயிறு ஏத்தாந்து குத்துரு.
ஓகேவா? வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
இந்த வீடியோ பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.